Welcome to U N kitchen. இன்றைக்கி நம்ம இன்க்ரீடியன்ட்ஸை முதல்ல பார்த்துருவோம். செய்ய போகிறது Thanjavur புளிக்குழம்பு, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ வறுத்து அரைக்கிறதுக்கு இங்கே சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நாலு மிளகா வத்தல் இருக்குது, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு மிளகு, அப்புறம் சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு. வெங்காயத்தை வறுக்கக்கூடாது, அது போட்டு இடிக்கணும், அது பின்னாடி எப்படின்னு சொல்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து மற்ற ஐட்டம்லாம் இருக்குது. வதக்கிறதுக்கு பூண்டு தனியாக ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ஒன்றரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து முருங்கைக்காய், இதுதான் காய் போடுறேன் நான். முருங்கைக்காயும் முள்ளங்கியும் போடுறேன். ஸோ அடுத்து இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி, அதில் காய் முருங்கைக்காயை போட்டு லேசாக அதில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அதை வந்து வதக்கிக்கிறோம். முருங்கைக்காய் வதங்கின உடனே வெட்டி வச்ச முள்ளங்கி அதை எடுத்து அதே சட்டியில் போட்டு அதையும் வதக்கிட்டு கொஞ்சமாக அதில் தண்ணி விட்டு அதை வேக வச்சு வச்சுக்கணும். ஸோ காய் பண்ணுறப்ப எப்போதுமே முதல்ல முருங்கைக்காயை உள்ளே போட்டு அதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற காயெல்லாம் வதக்க வேண்டிய மற்ற காயெல்லாம் முருங்கைக்காய் வதங்கினோடனே போட்டு லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வைக்கணும். ஸோ இதுதான் காய் ப்ரிப்ரேஷனுக்கான ப்ரொசீஜர். இப்போ இது மேலே ஒரு மூடி போட்டு நம்ம அதை மூடி வச்சிட போகிறோம். வெந்திருக்கா இல்லையா பார்க்க போகிறோம். வெந்துருச்சு, அதனால் இதை ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ இந்த காய் வெந்த காயை தூக்கி தனியாக வச்சிடுறோம். நீங்கள் கத்திரிக்காய் போட்டாலும் வேறு எந்த காய் உங்களுக்கு பிடிச்ச காய் போட்டாலும் காயை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, இப்போ நம்ம வந்து வறுத்து அரைக்கிறதுக்கான சாமான்லாம் தயார் பண்ண போகிறோம். முதல்ல மிளகா வத்தல். சட்டியை வந்து லோ ஹீட்டில் காய வச்சுருக்கிறேன். அதே லோ ஹீட்டில் தான் இதை ப்ராசஸ் பண்ணணும். ஹை ஹீட்டில் பண்ணிங்கன்னா தீஞ்சிரும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டிய காரியம் இது, தீய விடாமல். ஸோ எடுத்து வச்சுருக்கிற மிளகா சாரி இது தனியா விதை, மிளகா வத்தல், அதோட கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கணும். ஸோ அந்த வேலையை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். நம்ம இன்னும் மிளகும் சீரகமும் போடலை. ஸோ அது அடுத்த ஸ்டெப்பில் தான் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் நான் வந்து நல்லா இதை வறுத்துருக்குறேன். அந்த கடலைப்பருப்பு அங்கே இருக்கிறது வந்து செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகு சீரகம் நல்ல வாசனையும் வருது. மிளகு சீரகம் ரெண்டையும் இதுக்குள்ளே போட்டு ஒரு ரெண்டு தடவை வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். மிச்சம் இருக்கிறது இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தை அந்த அரைச்சதோடு போட்டு இடிக்கணும். அதை பின்னாடி பார்ப்போம். வறுத்து அரைச்ச பொடி இது. இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, என்கிட்ட வந்து இதை வந்து அம்மியில் வச்சு அரைக்கணும். ஆனால் என்கிட்ட அம்மி கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த பெசில் அண்ட் மார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நான் கொஞ்சம் ஸ்லைட்டாக ப்ராசஸை மாற்றி இதில் வச்சு பண்ண போகிறேன். இப்போயே நல்ல ம மசாலா நல்ல வாசனையாக இருக்குது. இல்லை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். தண்ணி ஊற்றிட்டு இதுக்குள்ளே வச்சு நைஸாக அரைச்சிக்கணும். ஸோ அந்த வேலையை தான் இங்கே செய்கிறோம். இப்போ இதை வந்து நான் நல்லா இந்த ஓரில் வச்சு இதில் அரைச்சிருக்கிறேன். இன்னும் நல்லா வாசனை வந்திருக்குது. அடுத்த ஸ்டெப்பாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை அதில் போட்டு அப்படி லேசாக இடிச்சிக்க போகிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான் இதோட ப்ராசஸிங்க முடிஞ்சு போச்சு. அடுத்த ப்ராசஸ், இதில் புளி தண்ணி விட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிட போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது ஊற வைக்கணும். இதை கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் விட்டுடுறோம்.
அதுக்குள்ளே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. ஸோ நம்ம இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு காய் வேக வச்சுருக்கோம். இதில் வந்து புளி, புளிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கிறோம். அடுத்து வெங்காயம், தக்காளி, பூண்டு வதக்கிறப்ப அதில் கொஞ்சம் லேசாக உப்பு போடுவோம். ஸோ அதனால் உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. ஓவராக போட்டிங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இங்கே வந்து நம்மளோட வறுத்து அரைச்ச மசாலா புளி தண்ணியில் ஊறிட்டுருக்கு. அதில் வெங்காயம் போட்டு இடித்து புளி தண்ணியில் ஊற வச்சுருக்குறோம். அதில் உப்பு போட்டிருக்கிறேன் வேணுங்கிற அளவுக்கு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். ஸோ மஞ்சத்தூள் உப்பு போட்டு அது ஊறிட்டுருக்கு. ஓகே, ஃபைனலாக இப்போ இன்டகிரேட் பண்ண போகிறோம். முதல்ல தாளிக்கிறது. ஸோ மண் சட்டி எடுத்துருக்கிறேன் நான். மண் சட்டியில் கொஞ்சம் இவ்வளோ எண்ணெயை ஊற்றி, அதுவும் நான் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன், வெர்ஜின் நல்லெண்ணெய். ஸோ அது போட்டால் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ முதல்ல கடுகு போட்டு நாலே நாலு வெந்தயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வெட்டி வச்ச பூண்டு, வெட்டி வச்சிருந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்க போகிறேன். ஸோ இப்போ இங்கே தாளிச்சிட்ருக்குறோம். வெங்காயம் கலர் மாறிடுச்சு. அடுத்து தக்காளி போட போகிறேன். ஸோ தக்காளிக்காக கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டாக்கா அது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இது நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு நமக்கு. அடுத்து நம்ம வேக வச்சுருக்கிற இந்த காய் அதை இதுக்குள்ளே போட போகிறோம். போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு இது பெரட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, ஊற வச்சிருக்கிற அந்த அரைச்சி ஊற வச்சுருக்கிற கலவையை எடுத்து அதுக்குள்ளே போட்டுருவோம். உப்பு செக் பண்ணிக்கணும்.
உப்பு கரெக்டாகவே இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், மூடி நல்லா கொதிக்க விட போகிறோம். ஸோ இங்கே புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ மீடியம் செட்டிங்க்கு கீழே வச்சு ஏறக்குறைய பத்து நிமிஷம் நான் வந்து மூடியை மூடி கொதிக்க விட்ருக்குறேன். இப்போ தான் திறந்துருக்கேன் மூடியை. எண்ணெய் மிதந்து மேலே வந்துருச்சு, சைட்ல எல்லாம் பளபளன்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லூஸாக தண்ணியாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் வற்ற வச்சுக்கலாம். இந்த குழம்ப ராத்திரிக்கு வச்சுருந்துட்டு அப்படியே நல்லா எல்லாம் ஊறின உடனே காலையில் இல்லை நாளைக்கு மத்தியானம் எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.